வணக்கம். இருபது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அமரர் சிதம்பரப்பிள்ளை தில்லை நடராசா அவர்கள் விட்டுச் சென்ற நற்பண்புகளையும் அன்பு வழியையும் பின்பற்றும் விதமாக அவரது குடும்பத்தினர் இன்று ஒரு மகத்தான பணியைச் செய்துள்ளனர். பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அன்பு மகன் திரு தில்லை நடராசா செந்தில் ராஜா மற்றும் அவரது மருமகள் திருமதி கீதா செந்தில் ராஜா ஆகியோர் மாதகலில் வாழும் முதியவர்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களுக்கு ஒரு நாள் மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோவை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். புதல்வர் செந்தில் ராஜா மற்றும் கீதா செந்தில் ராஜா தம்பதியினர் தாங்கள் வெளிநாட்டில் வசித்தாலும் தங்கள் மண்ணின் மீதும் தங்கள் தந்தையின் ஊரில் வாழும் முதியோரின் மீதும் கொண்டுள்ள பாசத்தை இந்தச் செயலின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நூறு யூரோ என்பது வெறும் பணம் அல்ல, அது தந்தையின் நினைவாக அன்பு நிறைந்த ஒரு அன்னதானத்தை முதியோர்களுக்கு வழங்கும் ஒரு புனிதமான உணர்வு. மாதகலில் உள்ள முதியோர்கள் இந்த உணவை உண்ணும்போது அமரர் தில்லை நடராசா அவர்களின் ஆன்மா அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடையும் என்பது உறுதி. மேலும் அன்னதானத்தை அளித்த புதல்வர் செந்தில் ராஜா மற்றும் மருமகள் கீதா செந்தில் ராஜா ஆகியோரின் குடும்பமும் அவர் தம் பிள்ளைகளும் எல்லா நலன்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று முதியவர்களின் வாழ்த்துக்கள் என்றும் இருக்கும். அமரர் சிதம்பரப்பிள்ளை தில்லை நடராசா அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்பதுடன் இந்த உயரிய தர்மத்தை செய்தளித்த திரு செந்தில் ராஜா மற்றும் திருமதி கீதா செந்தில் ராஜா தம்பதியினரின் நல்ல மனதை பாராட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.